இன்னும் எவ்வளவு தூரம் சஞ்சய் போகணும்? ரொம்ப தூரம் போகணுமா என்ன?
ஏன் லக்ஷனா, பின்னாடி உட்காரதுக்கு உனக்கு அன்கம்ஃபர்டபுளா இருக்கா? அப்படி இருந்தா உடனே சொல்லிடு, நம்ம ஸ்டாப் பண்ணி கொஞ்ச நேரம் கழிச்சு கூட போலாம், பிரச்சனை இல்ல.
இல்ல இல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்ல. உனக்கு ஆபீஸ்க்கு லேட் ஆகும்ல, அதனால தான் சொன்னேன்.
இல்ல இல்ல, எனக்கு ஆபீஸ்க்கு லேட்டாலாம் ஆகாது. நான் முன்னாடியே பெர்மிஷன் வாங்கிட்டேன், அதனால அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்ல, சரியா?
அப்படியா? அப்ப சரி சஞ்சய். ஆனா என்னால உனக்கு ஏன் இவ்வளோ சிரமம்? இதெல்லாம் பார்க்கும்போது நான் உனக்கு ரொம்ப கஷ்டம் கொடுக்குறேனோன்னு எனக்கு தோணுது சஞ்சய்.
நீ ஏன் இப்ப தேவையில்லாதெல்லாம் திங்க் பண்ணிக்கிட்டு இருக்க? நான் உன்கிட்ட சொன்னேன், நான் எனக்கு நீ கஷ்டம் தர அப்படின்னு சொல்லி.
சரி ஓகே சஞ்சய், எனக்கு அப்படி ஃபீல் ஆச்சுன்னு தான் சொன்னேன்.
அப்படியெல்லாம் ஒண்ணுமே இல்ல லக்ஷனா, நீ எதை பத்தியும் ஓவர் திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காம அமைதியா வா.
சரி ஓகே சஞ்சய். சஞ்சய், நான் உன்கிட்ட ஒன்று கேட்கணுமே.
என்ன லக்ஷனா, கேளு.
எதுக்கு ஒரு மாதிரி கடுகடுன்னு இருக்க? உனக்கு எதுவும் பிரச்சனையா? பூமாரி கிட்ட எதுவும் சண்டை போட்டுட்டு வந்தியா?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல லக்ஷனா, நான் நார்மலா தான் இருக்கேன்.
இல்ல, சின்ன வயசுல இருந்தே எனக்கு ஒன்று தெரியும், நீ எப்பயுமே இப்படிலாம் இருக்க மாட்ட. இன்னைக்கு ரொம்ப என்னவோ மாதிரி இருக்க, என்னாச்சுன்னு என்கிட்ட சொல்லலாமே. எனக்கு உனக்கு சொல்யூஷன் தரலாம் தெரியாது, பட் உன் மனசுல இருக்கிறத ஷேர் பண்ணா உனக்கு கொஞ்சம் ரிலீஃபா இருக்கும்ல.
ஆமா லக்ஷனா, இந்த பூமாரி தான் எதுக்கு எடுத்தாலும் ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருக்கா. அவளை மேரேஜ் பண்ணிட்டு வந்ததுல இருந்து தொட்டதுக்கெல்லாம் ஏதாவது ஒண்ணு சொல்றா. இதுல என் வீட்டுல உள்ளவங்க வேற அவளுக்கு ஜால்ரா தட்டிட்டு இருக்காங்க, என்னாச்சு ஏதாச்சுன்னு. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள ஏதாவது ஒரு சண்டைனா அவங்க எதுக்கு உள்ள இன்வால்வ் ஆகுறாங்க?
ஏன் நேத்து வரைக்கும் நல்லா தானே இருந்த, திடீர்னு எதுக்கு உங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை?
நேத்து பாப்பாக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் இருந்துச்சுல, நான் போலன்னு சொல்லிட்டு மேடம் ஆபீஸ்க்கு போயிருக்காங்க. ஆபீஸ்ல போய் என் மானத்தை வாங்கிட்டு வந்திருக்கா. நீயே சொல்லு லக்ஷனா, நான் என்ன ஸ்கூல் புள்ளையா? என்னை காணான்னு போயிட்டு ஆபீஸ்ல போய் தேடுறதுக்கு? இப்போ போய் ஆபீஸ்ல உள்ளவங்க மூஞ்சில எல்லாம் நான் எப்படி முழிக்க போறேன்னு தெரியல எனக்கு. அது வேற ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இதுக்கு எதுக்கு சஞ்சய் நீ இவ்வளோ ஓவர் ரியாக்ட் பண்ற?
நானா ஓவர் ரியாக்ட் பண்றேன்? நான் ஒண்ணுமே ஓவர் ரியாக்ட் பண்ணல. பண்ணது எல்லாமே பூமாரி தான். பூமாரி மேலதான் எல்லா தப்பும். அவ எப்படி அப்படிலாம் பண்ணலாம்?
நீ அவ இடத்துல இருந்து கொஞ்சம் யோசிச்சு பாரேன். நேத்து நீ காலையிலே ஃபங்க்ஷனுக்கு போகணும்னு சொல்லியிருப்ப. என்னால நேத்து ஃபுல்லா என் கூடயே இருந்த. உனக்கு ஃபோனு வேற ஆஃபீஸ்ல இருந்துச்சு, கால் பண்ணியே சொல்ல முடியல. அப்ப அவ கண்டிப்பா பயந்து போயிருப்பாள்ல, ஐயோ சஞ்சய்க்கு என்னாச்சோ ஏதாச்சோன்னு காலையிலே வரேன்னு சொன்னானே இன்னும் காணுமே அப்படின்னு சொல்லி. அந்த பயத்துல சரி ஆஃபீஸ்க்கு போய் பார்க்கலான்னு சொல்லி பார்த்திருப்பா. இதுல என்ன தப்பு இருக்கு சஞ்சய்?
நீயும் அவளுக்கு ஜால்ராக்கு வர பத்தியா?
இல்ல சஞ்சய், நான் பூமாரிக்கு ஜால்ராலாம் தட்டல. நீ அவ இடத்துல இருந்து யோசிச்சு பாரேன். அந்த இடத்துல நான் இருந்திருந்தாலுமே ஐயோ என் ஹஸ்பண்ட் காலையிலே வரேன்னு சொல்லிட்டு போனானே இன்னும் காணுமேன்னு அப்படின்னு நானும் தான் யோசிப்பேன். அப்ப அவ யோசிச்சதுல என்ன தப்பு இருக்கு? அவ உன் ஆபீஸ்ல வந்து கேட்டதுல என்ன தப்பு இருக்கு?
இல்ல லக்ஷனா, அதுக்கு நான் அவ ஆபீஸ்ல போய் என் மானத்தை வாங்குவாளா? நீயே யோசி, நான் என்ன சின்ன குழந்தையா? இப்ப ஆபீஸ்ல போறவங்க எல்லாம் இப்ப கேட்டு என்னை ரொம்ப கலாய்ப்பாங்க, நேத்து உன்னை காணோம், உன் பொண்டாட்டி ஆபீஸ்க்கே வந்துட்டா அப்படின்னு. அதை நான் எப்படி ஃபேஸ் பண்றது, நீயே சொல்ல.
சரி ஓகே, நீ சொல்றதெல்லாம் நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஆனா திங்க் பண்ணி பாரு. நீ கால் பண்ணி நான் வரதுக்கு லேட் ஆகும், பிஸியான வேலையில மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்திருந்தா அவ கண்டிப்பா உன் ஆபீஸ்க்கு வந்திருக்க மாட்டா. நேத்து நீ அவகிட்ட ஒரு கால் பண்ணி எந்த இன்ஃபர்மேஷனும் கொடுக்கலல, அதான் பயந்து போய் வந்திருக்கா. இதுல எந்த தப்புமே இல்ல சஞ்சய்.
என்னமோ போ, எனக்கு அவ இது பண்றதெல்லாம் பார்த்து எனக்கு தப்பா தான் தோணுச்சு. அதனால எனக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. கோவத்துல வேற அவளை செமையா அடிச்சிட்டேன் வேற கண்ணத்துலயே.
என்னது அடிச்சியா? ஏன் சஞ்சய் இப்படிலாம் பண்ற? உன்னை நம்பி வந்திருக்க பொண்ணை நீ இப்படி கை நீட்டி அடிக்கலாமா? உனக்கு நான் ஒரு விஷயம் சொல்றேன். விஜயும் என்னை இதே மாதிரிதான் சித்திரவதை பண்ணுவான். டெய்லியும் போட்டு அடிப்பான், என்னை டார்ச்சர் பண்ணுவான். அப்பெல்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். இந்த மாதிரி ஒருத்தனை நம்பி வந்து இப்படி நம்ம வாழ்க்கையே தொலைச்சிட்டோமே, இவனை கல்யாணம் பண்ணாம இருந்திருந்தா நான் நிம்மதியா இருந்திருப்பேன்ல அப்படிலாம் எனக்கு தோணும் தெரியுமா? அந்த வீட்டுல விஜய் மட்டும் தான் உலகான்னு இருந்தேன். அவனே என்னை அடிக்கும் போது அவன் மேல இருந்த நம்பிக்கையெல்லாம் சுக்குநூறா உடைஞ்சு போச்சு. இப்ப விஜய் மாதிரி தான் நீயும் பண்ற. அப்ப உனக்கும் விஜய்க்கும் என்ன டிஃபரன்ஸ் இருக்கு, நீயே சொல்லு.
நான் ஒன்னும் விஜய் மாதிரி உன்னை கொடுமைப்படுத்தலையே, அடிக்க தானே செஞ்சேன். அதுவும் இது வரைக்கும் நான் பூமாரியை கை நீட்டி அடிச்சதே இல்லை. ஒரே ஒரு டைம் தானே அடிச்சேன், அதுல என்ன தப்பு இருக்கு? அடிச்சதுக்கு அப்புறம் தான் அவ வாயை மூடிட்டு அமைதியா இருந்தா, இல்லைன்னா ஓவரா வாய் பேசிட்டே இருந்திருப்பா.
தப்பு சஞ்சய், நீ அடிச்சிருக்க கூடாது பூமாரிய. அவ மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும். ஜஸ்ட் அவ ஏதோ ஒரு விஷயத்துல ஓவர் ரியாக்ட் பண்ணிட்டானா அவளை போட்டு அடிப்பியா? உனக்கு ஒரு விஷயம் சொல்றேன், நாங்க பொண்ணுங்க சின்ன விஷயமா இருந்தாலும் ஓவர் திங்க் பண்ணிட்டு தான் இருப்போம். அத பசங்க நீங்க தான் புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கணும். அவளுக்கும் உன்னை விட்டா யார் இருக்கா? ஆ, நீ ஏதாவது தப்பு பண்ணிடக்கூடாது, எங்கேயா தப்பா போயிடக்கூடாது, உனக்கு ஏதோ ஆயிடக்கூடாதுன்னு அவளுக்கும் ஒரு பயம் இருக்கும்ல. அந்த பயத்துல அவ ஏதோ பண்ணிட்டா. அதுக்காக நீ போய் அவளை அடிச்சதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு சஞ்சய்.
ஆமா லக்ஷனா, நீ சொல்றதும் கரெக்டு தான். நான் வந்து என்னதான் இருந்தாலும் பூமாரியை கை நீட்டி அடிச்சிருக்க கூடாதுல்ல.
ஆமா சஞ்சய், நீ இன்னைக்கு போய் கண்டிப்பா பூமாரி கிட்ட சாரி கேட்கணும், சரியா?
சரி ஓகே லக்ஷனா, நான் போய் கண்டிப்பா சாரி கேக்குறேன்.
That's good boy.
சரி வா, பேசிக்கிட்டே அப்படியே ஹாஸ்பிட்டல் வந்துட்டோம், போய் செக்அப் பண்ணிட்டு வரலாம்.
ஓகே சஞ்சய். வாங்க வாங்க, உங்களோட நேம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
மேம், சஞ்சய் லக்ஷனா. நேத்து ஃபோன் கால்ல அப்பாயின்மெண்ட் வாங்கியிருந்தேனே.
ஓ ஆமா ஆமா, நீங்க தானா? Okay sir. Lakshana, எத்தனை மந்த்ஸ்ன்னு தெரிஞ்சுக்கலாமா? Eight months ma'am. Okay, eight மந்த்ஸ்னா இதுக்கு முன்னாடி வேற எங்கேயும் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்திருப்பீங்களே, எதுக்கு என்னைய கன்சல்ட் பண்ணீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? அது மேம், அது வந்து
நீ சும்மா இரு, எதுவும் பேசாத, நான் பேசிக்கிறேன். அது வந்து மேம், அங்க அவங்க ஒழுங்கா செக்அப் பண்ணல. அது மட்டும் இல்லாம ப்ராப்பர் ரெஸ்பான்ஸும் இல்ல. சரி, அதுதான் எங்க வந்து சென்னையிலே பெஸ்ட் கைனகாலஜிஸ்ட் இருப்பாங்கன்னு பார்த்தா உங்களோட நேம் தான் சஜஸ்ட் பண்ணாங்க நிறைய பேர். சரி, இதுக்கப்புறம் நம்ம ரிஸ்க் எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்டயே வந்துட்டோம் மேம்.
ஓ அப்படியா, ஓகே ஓகே. லக்ஷனா, உங்களோட ஃபார்மல் ரிப்போர்ட்ஸ் ஏதாவது இருந்தால் காட்டுறீங்களா?
சாரி மேம், நாங்க வரும்போது எடுத்துட்டு வராம வந்துட்டோம். நீங்க வேணா நியூவா எந்த டெஸ்ட் வேணாலும் எடுத்துக்கிறீங்கன்னா செக் பண்ணிக்கோங்களேன் மேம், ப்ளீஸ்.
சரி okay, that's not a issue. நம்ம திரும்பி எல்லாத்தையும் செக் பண்ணிக்கலாம். சஞ்சய், நீங்கள் இங்கேயே வெயிட் பண்ணுங்க. லக்ஷனா, நீங்கள் என் கூட என் ரூம்க்கு வாங்க. நம்ம ஃபர்ஸ்ட்லேருந்து எல்லா செக்கப்பும் எடுத்து பார்த்துடலாம். எயிட் மந்த்ஸ்னு வேறு சொல்கிறீங்க, எந்த ரிஸ்க்கும் இருக்கக்கூடாது இல்லையா? ஸோ அதனால ஃபர்ஸ்ட்லேருந்து எல்லா டெஸ்ட்டும் எடுத்து பார்த்துடலாம்.
ஏ ஓகே மேம், அதுதான் கரெக்ட். இதுக்கப்புறம் எந்த ரிஸ்க்கும் எடுக்க வேணாம்ல, அதனால ஒரு டெஸ்ட் விடாம எல்லா டெஸ்ட்டையும் எடுத்துருங்க மேம்.
ஓகே சஞ்சய், உங்கள் ரெண்டு பேருக்கும் மேரேஜ் ஆகி எவ்வளோ நாள் ஆகுதுன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அந்த கொஷின்லாம் எதுக்கு கேக்குறீங்கன்னு நாங்க தெரிஞ்சுக்கலாமா மேம்? Because இதெல்லாம் கேட்பாங்களா என்ன?
ஆஸ் எ டாக்டராக எனக்கு சில இன்ஃபர்மேஷன் தேவைப்படுது, அதனால நான் கேட்குறேன். உங்களுக்கு மேரேஜ் ஆகி எவ்வளோ நாள் ஆகுது? அது மேம், எங்களுக்கு மேரேஜ் ஆக
லக்ஷனா, உன்னை வாயை திறக்காதன்னு சொல்லிட்டு தானே கூட்டிட்டு வந்தேன். நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு. எங்க ரெண்டு பேருக்கும் மேரேஜ் ஆகி ஆல்மோஸ்ட் டூ இயர்ஸ் கம்ப்ளீட் ஆக போகுது மேம்.
சஞ்சய், ஏன் இப்படி பொய் சொல்ற?
நான் உன் ஹஸ்பண்ட் இல்லை அப்படின்னு சொன்னா உனக்கு உங்க ப்ராப்பரா ட்ரீட்மெண்ட் எடுக்க மாட்டாங்க. உன் ஹஸ்பண்டை கூட்டிட்டு வான்னு சொல்லுவாங்க. அந்த விஜய் பையன் துபாயில இருக்கான், உன் அமௌண்ட் கழட்டி விட்டுட்டான். இதெல்லாம் இந்த டாக்டருக்கு தெரியணுமா என்ன?
அதுக்குன்னு நீ பூமாரியோட ஹஸ்பண்ட் என் ஹஸ்பண்ட் பொய் சொல்லுவியா?
சில நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு பொய் சொல்றதுல தப்பே இல்லை லக்ஷனா. சரி, டாக்டர் கேக்குறாங்களே, ரூமுக்கு போய் டெஸ்ட் பண்ணிக்கோ. தயவு செய்து நான் உன் ஹஸ்பண்ட் இல்லைன்னுலாம் உளறி வச்சிடாத, இப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோ. என்ன புரிஞ்சுதா? நான் உன் நல்லதுக்கு தான் சொல்றேன்.
சரி சஞ்சய், நீங்க பேசிட்டு ரூம்க்கு வாங்க, நாங்க வெயிட் பண்றேன். Okay ma'am. ஆனா சஞ்சய், இதெல்லாம் ரொம்ப தப்பா தெரியல உனக்கே?
நான் இப்பதான் சொன்னேன், ஏதாவது ஒரு விஷயம் நல்லது நடக்கணும் அப்படின்னா பொய் சொல்றதுல தப்பே இல்லை. டெஸ்ட் கூப்பிடுறாங்களா, போய் டெஸ்ட் பண்ணிக்கோ.
எனக்கு பயமா வேற இருக்கு. நான் இந்த மாதிரிலாம் டெஸ்ட் பண்ணதே இல்லை இது வரைக்கும். எனக்கு ரொம்ப நர்வஸா வேற இருக்கு.
நீ ஒன்றும் பயப்படாத, அதான் நான் இருக்கேன்ல, கூட அந்த டாக்டரும் இருக்காங்க, அப்புறம் என்ன பிரச்சனை? நீ போய் ரிலாக்ஸா டெஸ்ட் பண்ணிக்கோ. எதுனாலும் நான் வெளியே தான் வெயிட் பண்றேன், பயப்படாத சரியா?
ஆனா சஞ்சய், எனக்கு ஒரு மாதிரி பயமாவே இருக்கே.
இதெல்லாம் நார்மல் தான் லக்ஷனா, போய் டெஸ்ட் பண்ணிக்கோ, ஒன்றும் இல்லை சரியா? நான் இருக்கும்போது உனக்கு என்ன கவலை? போய் ரிலாக்ஸா டெஸ்ட் பண்ணிட்டு வா, டாக்டர் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க சரியா?
ஓகே சஞ்சய், நீ சொல்றதெல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனா எனக்கு என்னமோ பயமா இருக்கு, ஏதாவது டெஸ்ட்ல தப்பா வந்துட்டா?
அதெல்லாம் ஒன்றும் வராது லக்ஷனா, அப்படியே ஏதாவதுனாலும் நம்ம பாத்துக்கலாம். நான் தான் உன் கூட இருக்கேன்ல, அப்புறம் என்ன உனக்கு கவலை? என்னன்னாலும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஹேண்டில் பண்ணிக்கலாம், ஓகேல?
சரி ஓகே சஞ்சய்.
ஒரே ஒரு விஷயம் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ, நம்ம ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இல்லைன்றதை மட்டும் டாக்டர் கிட்ட சொல்லிடவே சொல்லிடாத, என்ன சரியா?
சரி சஞ்சய். ஆனா
ஆனாவும் இல்ல ஆவனாவும் இல்ல, இதை இதோட விட்டுரு, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
ஓகே சஞ்சய். லக்ஷனா சொல்லுங்க சிஸ்டர். டாக்டர் உங்களை உள்ள கூப்பிடுறாங்க, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. ஓகே சிஸ்டர், இதோ வந்துடுறேன்.
போயிட்டு வா, பயப்படாம போயிட்டு வா, ஒன்னும் ஆகாது சரியா? பார்த்து போயிட்டு வா. அப்புறம் டாக்டர் கிட்ட ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா இப்பயே கேட்டுக்கோ. என்ன சாப்பிடணும், என்ன பண்ணணும், என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாதுன்னு எல்லாத்தையும் கேட்டுக்கோ. ஓகே?
ஓகே சஞ்சய்.